சார், இன்றைய முதல் செய்தியாக திராவிட மாடல் திமுக ஆட்சிக்கு வந்து இதோட மூன்று ஆண்டுகள் முடிவடைந்திருக்கிறது. இந்த செய்தியை, இந்த ஒரு நல்ல செய்தியை அவர் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய வலைப்பக்கத்தில் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று வந்து வெளி வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் சொல்லியிருக்கிறதாவது, இந்த மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்து நான்காவது ஆண்டில் எடுத்து வைக்கிறது. இதை வந்து இந்த சாதனைகளை பெருமைகளை நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, அது வந்து மக்களோட முகத்தில் அது பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோடு இல்லாமல் திராவிட மாடல் அரசு செய்து கொடுத்த திட்டங்களையும் நான் சொல் நான் சொல்வதை விட பயன்பெற்ற மக்கள் சொல்வது தான் சிறந்தது. அது வந்து அவங்களோட முகத்திலே தெரியுது. இது வந்து வெறுமனே சொல்லாட்சி மட்டுமல்ல, செயலாட்சியும் கூட அப்படின்னு சொல்றாரு. மக்களின் நன்றி கலந்த வாழ்த்தும் புன்னகை அரும்பும் முகங்களுமே அதற்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு சார். இன்னும் போக போக இன்னும் ரெண்டு வருஷம் இன்னும் சிறப்பாக பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோட ஆட்சியை பற்றி நானே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் இந்த செய்தியெல்லாம் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
அவர் ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், ஒரு ரைமிங் ஃப்ரேஸ். இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது சொல் ஆட்சி அல்ல, செயல் ஆட்சி.
செயல் ஆட்சி.
இதை மைய கருத்தை சொல்லியிருக்கார்.
ஆமாம்,
அதாவது செயல் ஆட்சி என்று சொல்வதன் மூலம் என்ன சொல்ல நினைக்கிறார்னா, it's a good governance, சிறந்த முறையிலே நிர்வாகம் செய்யப்படக்கூடிய ஒரு நல்ல ஆட்சி என்பதை சொல்ல வந்திருக்கிறார். சாதாரண ஒரு தமிழ் பழமொழி சொல்லுவோம், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஒவ்வொரு சோறையும் எடுத்து வெந்திருக்கான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
இப்போ இவங்க பண்ணக்கூடிய பல செயல்களில் ஒரே ஒரு செயலை எடுத்து பார்த்தாலே எந்த அளவுக்கு இவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள், செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு சின்ன சாம்பிள், கோயம்பேட்டில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருந்தது, அதை கிளாம்பாக்கத்துக்கு மாற்றினாங்க இல்லையா? பிரச்சனை சரியாச்சா? இது வரைக்கும் சரியாச்சா சொல்லுங்க.
இன்னும் இன்ன வரைக்கும் அது சரியாகலை.
இன்னும் சரி இன்னும் சரியாகுமான்னு தெரியாது. எத்தனை மாசம் ஆச்சு? அப்போ ஒரு ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேருந்து நிலையத்தை இன்னொரு இடத்துக்கு மாற்றுவது கூட, அதை கூட செய்ய திராணி இல்லாத, துப்பு இல்லாத, வக்கு இல்லாத ஒரு அரசு தான் இந்த திமுக அரசு. என்ன செயலாட்சி? இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். கவர்னன்ஸ் பத்தி சொன்னோம்னா, இந்த ஆட்சி வந்த பிறகு எல்லாத்துக்கும் விலைவாசி உயர்ந்திருக்கிறது. வந்த உடனே மின் கட்டண உயர்வு. முன்னால் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு மாசம் சேர்ந்து வரும்போது அந்த ஸ்லாப் அதிகமாக போறதுனால மின் கட்டண உயர்வு இருக்கு, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே மாதா மாதம் மின் கட்டணம் வசூலிக்கப்படும் சொன்னாங்களா இல்லையா? பண்ணாங்களா?
இல்லை,
அதை கூட பண்ணல. சரி, தொலைஞ்சு போட்டோம். உடனே மின் கட்டணத்தை உயர்த்துறாங்க.
எப்படியாவது மக்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கணும். பத்திரப்பதிவுக்கு வரி, அதாவது அறிவித்த சாதாரண அறிவிக்கு அறிவிப்பு செய்கிறாங்க இல்லையா, அந்த அறிவிப்பு செய்ததை விட அறிவிப்பு செய்யாமல் பட்டண கட்டண பத்திரப்பதிவு உயர்த்தி அதிகம். நீங்கள் அந்த துறையில் போயிருக்கவங்களுக்கு கேட்டு பாருங்க, சொத்து வரி உயர்த்தியாச்சு. அப்போ ஏதோ ஒரு வகையில் மக்கள் பாக்கெட்லேருந்து கா காசை பிடுங்கணும், ஏதோ ஒரு வகையில் கண்டுபிடிக்கணும். அதை பிடுங்கி அது எங்கே போகும் யாருக்கு தெரியாது. பார்த்தா அதே போல தான் எல்லாமே இருக்கு. எந்த அளவுக்கு பாருங்க அவங்களுடைய எப்படி காசு பிடுங்கிறதுல திட்டம் போடுறாங்க பாருங்க. இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா சென்னை மட்டுமல்ல, சாதாரண நகரங்களில் கூட தனியாக இண்டிவிஜுவல் ஹவுஸ்னு பொதுவாக பார்க்கவே முடியாது. எல்லாம் ஃப்ளாட்டு தான் இருக்கும். அடுக்கு மாடி குடியிருப்பு, மூணு மாடி, ரெண்டு மாடி, நாலு மாடி இப்படி தான் இருக்கும். அப்போ காமன் மீட்டர் ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் தான் வந்து மோட்டார், ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக மோட்டார் இருக்காது. இந்த காமன் மீட்டரில் மோட்டார் வந்து தனியாக பம்பு மூலமாக இறச்சி மேலே இல்லை கிணத்துல வாளி சேர்ந்து, நானும் அந்த காலத்து சின்ன வயசுல சேர்ந்துருக்கேன். இப்போல்லாம் அந்த மாதிரி யாருமே பார்க்க முடியாது. யாராவது கிணத்துல வாளி சேர்ந்து தண்ணி குடிக்கிறாங்களா? எல்லாமே போர் பைப்பு, மேலே டேங்க்கு. அப்போ அந்த டேங்கு போகக்கூடிய மோட்டார் வந்து கமர்ஷியல், குடியிருக்கிறவங்க டொமஸ்டிக் கட்டணம், அந்த மோட்டார் வந்து கமர்ஷியல். எக்ஸ்ட்ரா சார்ஜ் வாங்குறதுக்கு ஒரு கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இதே போல் லிஃப்ட் இருக்கும். இப்போ மூணு மாடி நாலு மாடி இருந்தால் படியை வயசானவங்க இருப்பாங்க இல்லையா, படி ஏற முடியாது. லிஃப்ட் வந்து கமர்ஷியல். ஒரு வீட்டுக்கு இருக்கக்கூடிய அடுக்குமாடி கட்டடத்துக்கு இருக்கக்கூடிய லிஃப்ட் எப்படி கமர்ஷியல் ஆகும்? ஆக ஏதோ ஒரு காரணம் சொல்லி மக்கள் அந்த பாக்கெட்லேருந்து காசை எடுக்கணும். இப்படித்தான் இந்த அரசு திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறதே தவிர, இது வேண்டுமானால் செயலாட்சி சொல்லலாம். மக்கள் பணத்தை அதிகமாக பிடுங்குவதிலே ஒரு நல்ல செயல் ஆற்றக்கூடிய ஆட்சி அப்படி வேணா சொல்லலாம். அதனால நிர்வாகத்தை பொறுத்தவரையும் சரி, விலைவாசியிலும் சரி, இன்னும் நிறையா சொல்லிக்கொண்டே போகலாம். செயல் இழந்த ஆட்சியாக இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இவர் ஒருத்தர் சொல்லுவார், நாங்கள் மைக்காலும் நாக்காலும் வளர்ந்த கட்சின்னு. இந்த மாதிரி அடுக்கு மொழி வசனங்களை பேசித்தான் வளர்ந்திருக்கிறார்களே தவிர மக்களுக்கான ஆட்சி நடத்தக்கூடிய கட்சியாக இது இல்லவே இல்லை. பாருங்க, சமீபத்தில் ஒரு செய்தி படி இப்போ ஞாபகத்துக்கு வருது. ஒரு விவசாயி ஒருத்தர் அவருடைய விவசாய நிலத்தை தருமபுரி மாவட்டத்தில் உட்காந்து எல்லாம் தண்ணி அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. என்னப்பா என் நிலத்துல உட்காந்து தண்ணிக்குன்னு கேட்டோன்னு அடிச்சு கொண்டுட்டாங்க. சட்டம் ஒழுங்கு இதுதான் அப்படி இருக்கு. இப்போ சமீபத்தில் அந்த தேர்தலில் கடலூர் மாவட்டத்தில் ஸ்ரீமுஷ்ணத்தில் கோமதினு ஒரு பொண்ணு, அவங்க அந்த அம்மா வந்து திமுக கூட்டணிக்கு ஏன் ஓட்டு போடலை என்று சொல்லி அவங்க குடும்பத்தார் முன்னாலேயே அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் இப்போ நடந்தக்கூடிய செயலாட்சி. இது மாதிரி பல உதாரணம் சொல்லலாம். எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்கு. நான் போதைப் பொருள்லாம் பயன்படுத்த நான் பார்த்து சும்மா இருக்க மாட்டேன், சர்வாதிகாரியாக மாறுவேன் சொன்னாரா இல்லையா? இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு? யார் யார் போதை வியாபாரம் பண்ணிக்கிறானோ அவன் தான் கட்சியில பொறுப்புலயே இருக்கான்.
எல்லா இளைஞர்கள் கையில போதை இருக்கிறது, அந்த அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது. ஆக எல்லா வகையிலும் பார்த்தா சீரழிவு பெற்ற ஒரு தமிழகத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ பாருங்க, ஒரு செய்தி ஒன்று படித்தேன். இது நிச்சயம் விடியல் ஆட்சியெல்லாம் இல்லை, விளம்பர ஆட்சின்னு சொல்லலாம். இந்த தேர்தலுக்காக பல்வேறு மீடியாக்களில் இவங்க பணம் கொடுத்து விளம்பர தன்னை பற்றி விளம்பரப்படுத்திக் கொள்கிறார்கள் திமுக ஆட்சி. கூகுள் நிறுவனத்துக்கு மட்டுமே இந்த இந்த தேர்தலுக்காக எங்களுக்கு திமுக கட்சி மூலம் எங்களுக்கு நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கிறது கூகுள் நிறுவனம் வெளியிட்டிருக்க செய்தி. அப்ப இந்த அளவுக்கு வந்து கோடி கோடியாக விளம்பரத்துக்கு செலவு செய்து கொண்டிருக்கிறதே தவிர மக்களுக்கான ஆட்சி நடைபெறுவதாக யாருக்கும் எனக்கு தெரிஞ்சு நடக்கலை. அதனால இதை சுருக்கமாக சொன்னோம்னா ஒரு விஷயத்தை பாராட்ட முடியும். யாரோ ஒரு அழகான புலவர், தமிழில் எதுகை மோனைன்னு சொல்லுவோம், அப்படி எதுகை மோனையோடு அழகாக சொல்லாட்சி செயலாட்சி என்று எழுதி கொடுத்திருக்கிறார். அப்படி எழுதி கொடுத்த பொதுவாக நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து எழுதி கொடுத்தா அதை பார்த்தே தப்பு தப்பாக தான் படிப்பார். முதல் முறையாக அதை தப்பு இல்லாமல் படித்து அது வீடியோ போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கு எத்தனை டேக் எடுத்தாங்களோ தெரியாது, இருந்தாலும் தப்பு இல்லாமல் பேசியிருக்கிறார். அதற்காக அவருக்கு நமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.